கிஷானி வாழைச்சேனை ஒரு வருடமாக தலைவலி, இதனால் வயிறு திரட்டி சத்தி வரும். இப்போ தலைவலி இருக்கு.
1 year she is having constant headache. As a result, she feels vomitish. இப்பொழுதும் அந்த தலைவலி இருக்கா? இயேசுவை நினைச்சுக்கொள்றீங்களா? சுகமுண்டு பெலனுண்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. ஒரு வருடமாக இவளை வாட்டி வதைக்கிற இந்த தீராத தலைவலியை பார்த்து உன்னுடைய வேளை முடிந்தது, இனிமேல் நீ இவளுக்குள்ளே இருப்பதில்லை, உன் கட்டை அவிழ்க்கிறேன், இவளை விடுவிக்கிறேன் இயேசுவின் நாமத்திலே, ஆமென். பாருங்க, செக் பண்ணுங்க, அடுத்த ஆள் எடுங்க. ஜீசஸ்.
தலைவலி நின்றுத்து.
தலைவலி நின்றுட்டு, தலைவலி அப்படியே போயிட்டு கொஞ்சமும் இல்லை, வயிறு திரட்டுறது இல்லை, ஒரு வருஷ தலைவலி நீங்காத தலைவலி போயிட்டு.
இல்லை. இல்லை.
இதுதான் ஆண்டுடைய சமூகத்தில் நடக்கிற அசாத்தியமான அற்புதங்கள். God bless you.